வழங்குவோர்
Safa Fashions, Om Shakti Complex, Sindhu Poonthurai, Tirunelveli Junction.
Arise and Shine மழலையர் பள்ளி விஜயதசமியை முன்னிட்டு அட்மிஷன் நடைபெறுகின்றது.
5 கல்வி மாவட்டங்களுக்கு இடையேயான மண்டல அளவிலான டென்னிஸ் போட்டி tirunelveli அண்ணா விளையாட்டு அரங்கில் வைத்து நடைபெற்றது. tirunelveli, தூத்துக்குடி மாவட்டங்களில் உள்ள 5 கல்வி மாவட்டங்களைச் சேர்ந்த பள்ளி மாணவிகளுக்கு இடையேயான டென்னிஸ் போட்டி பாளையங்கோட்டை அண்ணா விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர் ரமேஷ் ராஜா போட்டிகளை துவங்கி வைத்தார். 17 வயதுக்கு உட்பட்டவர்கள், 19 வயதுக்கு உட்பட்டவர்கள் என இரு பிரிவினருக்காக நடத்தப்பட்ட போட்டியில் மாவட்டம் முழுவதும் உள்ள 12 முக்கிய அணிகள் பங்கேற்றன. இதில் வெற்றி பெற்ற மாணவிகள் அனைவரும் மாநில அளவிலான போட்டியில் பங்கேற்கும் வாய்ப்பை பெற்றுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.